sun pictures வந்து இப்போ அதிரடியாக ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கூலி படத்துடைய நார்த் அமெரிக்கா வசூலை. அதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் தமிழ் ஃபிலிம் வந்து நார்த் அமெரிக்காவில் ரெண்டு மில்லியன் ப்ளஸ் டாலர்ஸை கிராஸ் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ப்ரீமியர் ப்ரீ சேல்ஸ்லேயே கூலி திரைப்படம் வந்து அந்த ரெக்கார்டை படைச்சிருக்கு. இது வந்து ஒரு மாபெரும் ரெக்கார்டு. இதற்கு முன்னாடி கபாலி திரைப்படம் தான் one point nine two million north அமெரிக்காவில் ப்ரீமியர் சேலில் வசூலாக இருந்தது. ஒன்பது வருடங்களுக்கு பிறகு அந்த ரெக்கார்ட்ஸை இப்போது தலைவரே முறியடிச்சிருக்காரு கூலி படத்தின் மூலமாக. இதை வந்து அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பம்சம். இன்னும் கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் டைம் இருக்குது. ஸோ மேலும் வசூல் அதிகரிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. கூலி திரைப்படம் எல்லா இடங்கள்லையுமே ஒரு வரலாறு காணாத புக்கிங் தான் இதுவரையும் ஆயிட்டிருக்கு. கண்டிப்பாக வசூலில் ஒரு மாபெரும் சாதனை செய்யும் அப்படிங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் கிடையாது.